யாரையும் எதிர்பார்க்கக்கூடாது. என்னை பொறுத்தவரையும் அதுதான். கண்டிப்பாக பெண்கள் எல்லாருமே கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும். சின்ன சின்னதாக வச்சு அவங்கவுங்களால முடிஞ்சது ஏதாச்சும் ஒரு கைத்தொழில் பண்ணணும். பண்ணாமல் வீட்டில் சும்மா இருக்கக்கூடாது லேடிஸு. வீட்லேயே நம்மளுக்கு மரியாதை கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி அந்த மரியாதைலாம் கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப ஒரு இதுவாக ட்ரீட் பண்ணுவாங்க வீட்லேயுமே.
பேர் தனலட்சுமி. நான் இதே ஊர் தான். இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்துட்டு இங்கேயே தான் கல் மேரேஜ் ஆகியிருக்கேன். காலையில எழுந்து ஃபர்ஸ்ட் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறது தான் மெயின். ஃபர்ஸ்ட் அவரை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு ஸ்கூலுக்கு நான் தான் கூப்பிட்டு போகணும். ஹஸ்பண்ட் வந்து ஸ்டேஜ் ஒர்க் போறாரு, அதனால அவரை எதிர்பார்க்க மாட்டோம் எதுக்குமே. சௌந்தரி அக்கா மூலியமா தான் வந்து கேட்டேன், அக்கா இந்த மாதிரிக்கான்னு training கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் நான் தைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
என்னோட நேம் சௌந்தரி. நான் வந்து வேலுநாச்சியார்ன்ற மகளிர் குழு வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கேன். எங்களோட குழுவில் ஒரு பதினாலு பேர் இருக்காங்க. ஸ்டார்டிங்லலாம் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருந்தேன் நான். சும்மா குழுவில் training கொடுத்தாங்க, மகளிர் திட்ட ஆஃபீஸில் வந்து training கொடுத்தாங்க. அது போய் சும்மா இருக்கிறதுக்கு போய் training அட்டன் பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு training அட்டன் பண்ணி போய் கற்றுட்டு வந்தேன். ஒரு ஆறு மாதம் training அட்டன் பண்ணோம் இந்த சணல் பை தைக்கிறதுக்காக. கற்றுட்டு வந்து எதுவும் பிஸ்னஸ் பண்ணல, சும்மா இருக்கிறதுக்கு போய் கற்றுட்டு வந்தோமேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறமேட்டு கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் இயர்ஸ்க்கு அதுக்கப்புறமேட்டா ஸ்டார்ட் பண்ணோம். அந்த பேக் எடு மாடலுக்கு கீழே அந்த வெள்ளை போட்டு கீழே அப்படி அந்த கோடு ஒயிட் கோடு அதில். இப்போ இந்த பேக் மாடலுக்கு இதே சைஸ்க்கு ஆல்ரெடி இதே கலர் ரா மெட்டீரியல் வரும். அதில் பிரிண்ட் போட்டு ஆல்ரெடி கட்டிங் பண்ண பீஸ் இருக்குது. பிரிண்ட் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் தைக்கிறதுக்கு. இந்த ஹேண்டில் கட் பண்ணோம். உள்ள ஜிப்பு வைக்கிறதுக்காக இந்த பீஸு கட் பண்ணோம். இந்த நீட்டு வந்து கட் பண்ணியாச்சு. இந்த இதுக்காக சுற்று வர்றதுக்காக இந்த நீட்டு கட் பண்ணியிருக்கோம். இது வந்து கைப்பிடிக்காக. இது வந்து இந்த பேக் தேவையான ஜிப்பு. இது இந்த மாதிரி ரோலாக வரும். இது வந்து நமக்கு எந்த சைஸ் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். இது ரெண்டுமே ஹேண்டில் உள்ளது. இது வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு இந்த ரெண்டு பீஸும். இது வந்து அந்த சுற்று வரும் இல்லைங்களா, பேக் சைடு சுற்று. இது ஜிப்பு பட்டிக்கு. ஜிப்பு பட்டிக்கு மட்டும் அப்போ கட் பண்ணல, கட் பண்ணிடலாம். எல்லாமே ரெடியாக இருக்குது தைக்கிறதுக்கு. இப்போ தைக்க ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். இப்போ என்ன கலர் தைக்க போகிறோமோ அந்த கலர் நூல் போட்டாச்சு. ஹேண்டில் கோக்குறாங்க. அது உள்ளே கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி கனமாக வரணும் இல்லையா, அதனால த சப்பையாக இருக்கும். அதுக்காக உள்ளே அந்த த்ரெட்டு கோத்தா தான் அது அந்த பிடிக்கிற மாதிரி ஸ்டிஃப்னஸ் கிடைக்கும்.
இது வந்து சைடு சுற்று ஹேண்டில் வைக்கிறதுக்கு மார்க் பண்ணிடலாம். ரெண்டு பக்கத்துக்கு ரெண்டு ஹேண்டில் வரும் இல்லையா, அது ரெண்டும் ஈவனாக இருக்கிறதுக்காக. இதெல்லாமே வேலை, இதெல்லாமே ஹெல்ப் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க உட்காந்து இதெல்லாமே மார்க் வைக்கிறது இதெல்லாமே பண்ணிடுவாங்க.
ஆ.
இப்போ வந்து இந்த ஜிப்பு பட்டி தைக்கணும். அதுக்கு இப்போ இந்த கலர் பண்ணுறதுனால கலர் நூல் மாற்றிக்கலாம். பிச்சுட்டு வர்றதுக்கு ரொம்ப நல்லா குறு கட்டினா தான் அது பிச்சுட்டு வராமல் இருக்கும்.
ம்.
இப்போது உள்ளே வைக்கிற ஜிப்பு பட்டி ரெடி பண்ணிட்டோம்.
ம்.
இந்த சுத்து ரெடி பண்ணிட்டோம்.
ம்.
ஹேண்டிலே ரெடி பண்ணி தச்சு ரெடி பண்ணிட்டோம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா ஃபிட், ஆமாம் ஃபிட் பண்ணணும்.
இப்ப எல்லாத்தையும் ஒண்ணா இணைக்க ம்.
ஆமாம் ஃபிட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஜிப்பை மார்க் பண்ணோம் இல்லையா, அதில் ஹேண்டில் அட்டாச் பண்ணிவிட்டு இதை வச்சிடணும்.
ம். ம்.
ஹேண்டில் பிச்சுட்டு வராமல் இருக்கிறதுக்கு நல்லா தையல் போடணும் அதில் ஸ்ட்ராங்காக.
ம்.
ஆமாம், ரெண்டு சைடையும் ஹேண்டில் வச்சாச்சு. இது ஹேண்டில் டக்குன்னு பிச்சுட்டு வரக்கூடாதுன்னு சொல்லி நல்லா ஸ்ட்ராங்காக தையல் போடுவோம் எப்பவுமே. ஆமாம், இல்லாட்டா அது டக்குன்னு இப்போ வெயிட் ஏதாச்சும் போட்டு தூக்கும்போது பிச்சுட்டு வந்துடும். அது நல்லா போட்டு தைக்கலட்டா. இப்போ ஜிப் அட்டாச் பண்ணுறோம்.
ம்.
ஒரு சைட் பண்ணிட்டோம், இன்னொரு சைட் ஜிப் அட்டாச் பண்ணுறோம். ஜிப் அட்டாச் பண்ணிட்டோம். ஜிப் பட்டி அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ சுற்று ரெடி பண்ணோம்.
ஆ. ம்.
அது கரெக்டாக ஈவனாக இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு. பெண்கள் எப்போ அவங்க சொந்த காலில் நிற்கணும்னு ஆசைப்படுவேன். ஏதாச்சும் ஒரு வேலை அவங்க கையில் இருக்கணும், யாரையும் எதிர்பார்க்கக்கூடாது. என்னை பொறுத்தவரையும் அதுதான். கண்டிப்பாக பெண்கள் எல்லாருமே கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்.
அவங்கள
சின்ன சின்னதாக வச்சு அவங்கவுங்களால முடிஞ்சது ஏதாச்சும் ஒரு கைத்தொழில் பண்ணணும். பண்ணாமல் வீட்டில் சும்மா இருக்கக்கூடாது லேடிஸு. அவங்க வீட்டு வீட்டையும் ஃபேமிலியும் பார்த்துக்கணும். ஃபேமிலியும் அப்படியே விட்டுறக்கூடாது. ஃபேமிலியும் பார்த்துக்கிட்டு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஏதாச்சும் ஒன்று அவங்க கை செலவுக்காச்சும் கொஞ்சமாச்சும் ஏதாச்சும் ஏர்ன் பண்ணிக்கணும்.
ம்.
ஸ்டார்டிங்கில் அதான் குழு ஆரம்பிக்கும் போதே பதினாலு பேர் நாங்கள். அதில் வந்து தைக்கிறதுக்கு ட்ரை தைக்க தெரிஞ்சவங்களுக்கு கொஞ்சம் பேர் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வரைக்கும் தைக்க ஒன்றா ஸ்டார்ட் பண்ணோம். சில பேர் தெரியாமல் இருந்தது, நார்மலாக ப்ளவுஸ் அதெல்லாம் தைப்பாங்க. அவங்களுக்கு வந்து JuteBag தைக்கிறதுக்கு training கொடுத்தேன் நான். training கொடுத்து இங்கே நாங்கள் ஒன்று சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தைச்சிட்ருக்கோம். ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டோம். அந்தளவுக்கு பெருசாக வேலை இருக்காது, ரெகுலராக வேலை இருக்காது. கொஞ்ச நாள் வேலை இருக்கும், ஆர்டர்ஸ் வரப்போ வேலை இருக்கும். அதுக்கப்புறம் சும்மா இருக்கிற மாதிரி இருக்கும், என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்ற ஒரு இது இருக்கும். ஸ்டால்ஸ் அந்த அளவுக்கு இருக்காது. இப்போ ஸ்டால்ஸ் ரெகுலராக இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் ஸ்டால்ஸ்க்கானதும் ரெடி பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் ரா மெட்டீரியல் கிடைக்கிறது கஷ்டம் எங்களுக்கு. தொடர்ந்து அதை பண்ணி வைக்கும்போது ஸ்டாக் பண்ணி வைக்கிறது இது எல்லாமே எங்களுக்கு கஷ்டமாகவே இருந்துச்சு. ஒரு ஐடியா இல்லாமல் சரி தொடர்ந்து பண்ணுவோம், ஒரு பிஸ்னஸ் அப்படியே விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து எதுவுமே அப்படியே விட்டுட்டா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பண்ண ஆரம்பித்தோம். நிறைய கஷ்டம்தான் இருந்துச்சு ஆரம்பத்தில்.
சின்ன சின்ன ஸ்டால்ஸ் போயிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். அது மூலிமா சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் அந்தளவுக்கு பெருசாக வருமானம் இல்லை. இது எப்படி வந்து பெருசு பண்ணுறது, நம்ம சின்னதாக இருக்கிற வரையும் எதுவும் வருமானம் அந்தளவுக்கு இல்லை. நம்ம போகிறது இந்த கொஞ்சமாக பண்ணும்போது டிரான்ஸ்போர்ட்டுக்கு இதுக்கு அதுக்கு போயிட்டு வர செலவுக்கு இதுக்கு சரியாக போயிடும் அந்த அமௌண்ட்டு. பெருசாக லாபம் எதுவும் கையில் நிற்காது. அது சேல் ஆனால் தான் உண்டு. நமக்கு ஸ்டால்ஸ் போனாலும் அந்த பேக்ஸ் வந்து ஸ்டேல் என்ன ஒன்றும் வேஸ்டேஜ் ஆகாது எதுவும். இப்போ தின்பண்டங்களோ அந்த மாதிரி என்ன வேஸ்ட் ஆகிடும். இது வந்து பேகுன்றதுனால எனக்கு எப்போனாலும் சேல் ஆகும். வச்சிருந்து நான் வந்து தயாரித்து வைப்பேன். அது வந்து ஒரு குறிப்பிட்ட பீரியடில் சேல் ஆகிற மாதிரி இருந்துச்சு. இப்போ நவராத்திரி அந்த மாதிரி அந்த மாதிரி டைமில் சேல் ஆச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஸ்டால்ஸ் போக போக ஒரு ஐடியா கிடச்சிது. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயே எங்களுக்கு ஐடியா கொடுத்தாங்க, இது இந்த மாதிரி பண்ணுங்க, ஆஃபீஸில் போய் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்களும் எங்களுக்கு ஆர்டர்ஸ் கொடுக்க ஆரம்பித்தாங்க, எடுத்து தரவும் ஆரம்பித்தாங்க. ஆர்டர்ஸ்லாம் ஃபைலுக்கு ஆர்டர் கொடுக்கறது, அந்த மாதிரி பேக்கை தச்சு கொடுத்தோம். மக்களை தேடி மருத்துவம்ன்ற அந்த ப்ராஜெக்ட்டுக்கு பேக் தச்சு கொடுத்தோம். இது நாங்களே ரெடி பண்ணி பிரிண்டிங் போடுறதுக்கு இது ஒவ்வொரு ஆஃபீஸ்க்கு ஒவ்வொரு மீட்டிங் அப்போ ரெடி பண்ணுற மாதிரி. இது நாங்களே ரெடி பண்ணுற டிசைன்ஸ். நாங்கள் என்ன டிசைன் தேவையோ அதை பிரிண்ட் எடுத்து நாங்கள் ரெடி பண்ணுவோம் இதெல்லாம்.
எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் இல்லாமல் இருக்க வேண்டாம், நம்ம எல்லாம் கற்றுக்கலாம் செய்யலாம்னு சொல்லி அவங்க தான் என்கரேஜ் பண்ணாங்க. அந்த அக்கா மூலிமா அவங்க சொல்லவும் சரி எங்களுக்கும் ஒரு ஆசை வந்தது, இன்ட்ரெஸ்ட் வந்தது. அப்புறம் நான் நாலு பேர் சேர்ந்து எல்லாம் பண்ணும் போதும் எங்களுக்கு ஒரு ஜாலியாகவும் இருந்துச்சு, ஒரு டைம் பாஸாகவும் இருந்தது, எங்களுக்கும் ஒரு தன்னம்பிக்கையாக இருந்துச்சு.
கஷ்டமாலாம் இல்லை, ஜாலியா இருக்கும். எல்லாரும் ஒன்னா சேர்ந்துட்டா அது ஒரு ஜாலி எங்களுக்கு. பேசுவோம், கொஞ்ச நேரம் கதை பேசுவோம், கொஞ்ச நேரம் வேலை செய்வோம், கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். வீட்டுல சும்மா இருக்கிறத இது ஜாலி.
அவார்டுக்காக நாங்கள் தேர்வானதுக்கு அப்புறம் தான் இன்னும் நல்லா ஒரு எங்களுக்கு எங்கள் ஃபேமிலியில எங்கள் எங்களுக்கு நல்ல பேர் இன்னும் நல்லா கிடச்சிது, சப்போர்ட் கிடச்சிது. சரி இப்போ எதுவும் சொல்கிறது இல்லை, ஃப்ளைட்டில் பறக்கிற மாதிரி இருந்துச்சு. ஃப்ளைட்டில் அப்படியே எங்கேயோ கனவு உலகத்தில் இருக்கிறப்பா நம்ம தானா அப்படின்ட்டு யோசிக்கிறோம். எதிர்பார்க்கல இல்லையா நாங்கள், அது எதிர்பார்க்காம கிடச்சிது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவார்டு சாங்ஷன் ஆச்சு. அப்போ வந்து எங்களுக்கு அதை வந்து அமௌண்ட்டாக தான் உள்ளே போட்டாங்கன்னா அதனால அந்த ஒரு ஃபீலே வரல. ஆனால் கையில் ஷீல்டுன்னு கொடுக்கும்போது நம்மளையும் நம்ம பேரை கூப்பிட்டு கொடுக்கும்போது அது ஒரு சந்தோஷமாக தான் இருந்துச்சு.
இப்போ ஓரளவுக்கு பிக்கப் ஆகிட்டு இப்போ ரெகுலர் ஆர்டர்ஸ் இருக்குது எங்களுக்கு. ஓரளவுக்கு மாதம் ஒரு ஆளுக்கு ஒரு பத்தாயிரரூபா எட்டாயிரரூபா அது மாதிரி சம்பாதிக்கிறோம்.
நான் என் பசங்களுக்கும் ஃபீஸ் கட்டுறேன், அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு இந்த இது வச்சு. அப்ப என் பசங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாயில இருந்து நாற்பதாயிரம் ரூபாய் ஃபீஸ், நாலு டேமா வரும். அந்த டேம் ஃபீஸ் கட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கு, பிரிச்சு பிரிச்சு கட்டுறதுக்கு. அதுக்காக டியூஷன் பசங்க டியூஷன் போறாங்க, டியூஷன் ஃபீஸ் கட்டுறேன்.
பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம வீட்லேயே நம்மளுக்கு மரியாதை கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி அந்த மரியாதைலாம் கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப ஒரு இதுவாக ட்ரீட் பண்ணுவாங்க வீட்லேயுமே. எதுனாலும் நம்மக்கிட்ட கேட்டு டிஸ்கஸ் பண்ணி பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி அதெல்லாம் இல்லை, அவங்க முடிவு எடுக்கிறது மட்டும்தான். என்ன சொல்கிறாங்களோ அது மட்டும்தான் முடிவு. இப்போ நம்மக்கிட்டையும் கேட்டு முடிவு பண்ணுறாங்க வீட்டில்.
சும்மா தானே இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க ஃபர்ஸ்ட்லாம். இப்போ எங்க மாமியார் சும்மா தானே இருக்கம்மானா, நான் சும்மா இருங்க இருக்கேன், நான் வேலைக்கு போயிட்டு வரல அப்படின்னு கேட்பேன். அதனால இது எங்களுக்கு இதுவாதான் கஷ்டம்லாம் அந்த அளவுக்கு தெரியல.
சமூகத்தில் ஒரு மரியாதை நமக்குன்னு சொல்லிட்டு தனியாக இப்போ ஜென்ஸுக்கு எப்படி அவங்க வேலை பார்த்தா அவங்களுக்கு எப்படி ஒரு மரியாதை கிடைக்குது இந்த சமூகத்தில், இப்போ வந்து எனக்கு வந்து அந்த ஈக்குவலுக்கு மரியாதை கிடைக்குது இந்த சமூகத்தில்.